ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் காவேரி வந்து வெண்ணிலா கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டி வச்சுட்டு இந்த மாதிரி எனக்கும் உங்களுக்குமான கான்ட்ராக்ட் முடியுது, அதனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் எவ்வளவோ சொல்கிறாரு, இப்போ நீ வெண்ணிலா வந்ததுனால தான் நான் வீட்டை விட்டு போகிறேன், அவளை கொண்டு போய் நான் வேறு எங்கேயாவது கூட விட்டுக்கரலாம், அவளுக்கான நான் மெடிக்கல் செலவு இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீ மட்டும் போகாத காவேரின்னு எவ்வளோ கெஞ்சுறாரு. ஆனால் இங்கே காவேரி என்னென்னா வெண்ணிலா வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்கன்னு ஏற்கனவே வந்து அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ஏற்கனவே இவங்க தான் வெண்ணிலா அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே நிவேதா அப்படிங்கிற பேரில் இவங்களுக்கு அறிமுகமாயிருப்பாங்கல்ல, அப்போவே அவங்க மேலே ரொம்பவே இறக்கப்படுவாங்க. அப்போ இப்போ சொல்லவே வேணாம், இப்போ விஜயோட லவ்வர்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்பவே இறக்கப்படுறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த வீட்டை விட்டு போனால் தான் கண்டிப்பாக அங்கே வெண்ணிலாவுக்குமே சரியாகும், அதனால நம்ம போகிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் விஜய் எவ்வளவோ சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ எதையோ மனசில் எதையோ நினச்சிக்கிட்டு தான் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்க காவேரி, எனக்கு சுத்தமாக பிடிக்கல நீ பண்ணுறதெல்லாம், இங்கே பாரு என்னைய பாரு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்கிறாரு. ஆனால் இங்கே காவேரி ஒன்றுமே கேட்கவே இல்லை. விஜய்கிட்ட என்னமோ கோவப்படுற மாதிரி, உங்களை எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் ஏதோ நம்மளுக்குள்ளே என்னமோ நடந்து போச்சு, அதெல்லாம் நான் இப்போ நினச்சி கூட பார்க்கல, ஆனால் எனக்கு எங்கள் வீட்டோட இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு உங்களோட இருக்கிறது பிடிக்கவே இல்லை, இந்த ஒரு வருஷம் நான் எப்படி தான் உங்களோட வாழ்ந்தேன்னு தெரியலை, ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து. பரவாயில்ல, அதான் முடிஞ்சிருச்சே, நம்மளுக்கு அக்ரிமெண்ட் போட்டு தானே நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணீங்க, மறுபடியும் எப்படி நீங்கள் என்னை இந்த வீட்டில் இருக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு நீ என்ன பேசிகிட்டு இருக்க, அதான் நான் அன்னைக்கே சொல்லிட்டேனே, உனக்கு எல்லாமே மறந்து போச்சா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம்டி, அதுக்கப்புறம் நீ போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்க உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ நடந்துருச்சு, அதை பற்றிலாம் நான் பெருசாகவே எடுக்கலை, நீங்களுமே அதை மறந்துடுங்க, அதை நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், நீங்களும் அதை பெருசுப்படுத்திக்காதீங்க, உங்களுக்கு வெண்ணிலா தான் கரெக்டான ஆள், நீங்கள் வெண்ணிலாவோட தான் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து ரொம்பவே கெஞ்சுறாரு, என்ன காவேரி இப்படி சொல்கிற, ஏதோ தற்செயலாக நடந்துருச்சுன்னு சொல்கிற, இப்போ உன் மனசில் எந்த ஃபீலிங்ஸுமே இல்லையா, அன்னைக்கு நடந்தப்போ நீ வந்து ஏதோ கடமைக்கு இருந்த மாதிரி சொல்லிகிட்ருக்க, அப்போ என்னை உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அன்னைக்கு என்னமோ என்னை பிடிச்ச மாதிரி தானடி எல்லாம் பண்ண, இப்போ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி, நான் ஏதோ ஒரு இதில் இருந்தேன், அப்போ நானும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், உங்களை என்னால் தடுக்க முடியலை, சரி விடுங்க, அது நடந்தது நடந்து போச்சு, ஆனால் எனக்கு உங்கள் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை, நான் உங்களை லவ் பண்ணவும் இல்லை, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த மாதிரி வெண்ணிலா வந்து நம்மளுக்கு உடம்பு நல்லா தான் இருக்குது, நம்மளுக்கு அம்மா அக்கா தங்கச்சி நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் வந்து இந்த வெண்ணிலா பொண்ணு ஒரு அனாதை, இந்த பொண்ணை இப்போ தனியாக விட்டோம்னா அந்த பொண்ணு எங்கே போகும்? அதே மாதிரி ஏற்கனவே விஜய் வந்து உருகி உருகி லவ் பண்ண பொண்ணு, இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள இப்படி நடந்ததுனால தான் இவர் இப்படி சொல்லிகிட்டு இருக்காரு. இதே நம்மளை ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்மளை பிடிக்காம இருந்தார்ல, அப்போ கேட்டிருந்தா கண்டிப்பாக வெண்ணிலா தான் எனக்கு வேணும்னு சொல்லியிருப்பார்ல, அதனால் கண்டிப்பாக வெண்ணிலா தான் விஜய் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க எங்கள் காவேரி.
என்ன சொல்கிற நீ, இன்றைக்கி போகாத, நீ நாளைக்கு போ அப்படின்னு சொல்ல, சரி நான் நாளைக்கே போகிறேன், நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, சரி நான் நாளைக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சவுண்டு ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருக்கா. இங்கே தாத்தா பாட்டி எல்லாருக்குமே காதில் விழுகுது. இங்கே ராகினியுமே அதை கேட்குறாங்க. நல்லா சண்டை போட்டுட்டு கிடக்குறாங்க போலக்கே, நான் நினைக்கிறேன் இன்றைக்கே அவங்க கிளம்பிடுவா அந்த காவேரின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்ன தாத்தா உங்கள் பேரனும் உங்கள் பேத்தியும் ஏதோ பயங்கர சண்டை போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாரு, இது எல்லா குடும்பத்துலேயுமே நடக்கிறதுனால தானே, எல்லா புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயுமே சண்டை இருக்கத்தான் செய்யும். ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு ஒன்றா இல்லையா அப்படின்னு சொல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறோன்னா அது எப்போவுமே சண்டை போடுறோம், ஆனால் விஜய் காவேரியும் எப்போவுமே நல்லா சந்தோஷமாக தானே இருப்பாங்க, இந்த அளவுக்கு சண்டை போட மாட்டாங்களே. வெளியே கேட்குற அளவுக்கு சண்டை போடுறாங்கன்னா ஏதோ ஒரு பிர பிரச்சனை தான் நினைக்கிறேன், வேணா அவங்கக்கிட்ட கேட்கலாமா, கதவை தட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது ரொம்ப அநாகரிகம்மா, அதெல்லாம் வேணாம், புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள மட்டும் நம்ம போய் எதுவுமே பண்ணக்கூடாது, அதை அவங்களே பார்த்துக்கிருவாங்கன்னு தாத்தா சொல்லிடுவார். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் விடியுது. அடுத்த நாள் இந்த காவேரி அதை மறப்பாங்கன்னு பார்த்தா எங்கள் விஜய்கிட்ட போய் நின்றுட்டு, நான் கிளம்புறேன், உங்களுக்கான எல்லாமே நான் எல்லா இடத்துலையுமே வச்சுட்டேன் கரெக்டாக, உங்களுக்கான வேண்டிய பொருள்லாம் நீங்கள் எதுவுமே தேட வேண்டியதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே vijaykavery, நீ நிஜமாவே போகத்தான் செய்ய போறியா, கொஞ்சமாவது என் மேலே பாசமே இல்லையா உனக்கு, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, நீ இவளுக்காக தானே இப்படிலாம் நடிக்கிற, வெண்ணிலாக்காக தான் ஏதோ ஒரு ட்ராமா போடுற, அது மட்டும் எனக்கு தெரியுது, நீ மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு நினச்சிட்டு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிறாத, ஒன்றுக்கு நூறு தடவை யோசின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை பாஸ், நான் ரொம்ப கேஷுவலாக தான் இருக்கேன், நான் எப்படி வந்தேனோ அதே மைண்ட் செட்டோடு தான் இருக்கேன், அதனால நான் போகிறேன், நீங்கள் தான் தேவையில்லாமல் என் மேலே பாசம் வச்சு தேவையில்லாமல் இப்படி புலம்பிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே இங்கே விஜய்க்கு செம கோவம் வருது. என்னமோ பண்ணி தொலைடி அப்படிங்கிற மாதிரி பேசாமல் இருக்கார். காவேரி கிளம்பி வெளியே வர்றாங்க. உடனே தாத்தா என்னம்மா பேக் கைமா வர்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா நான் கிளம்புறேன், எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, நான் கொஞ்ச நாள் அம்மா வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறேன், அம்மா தங்கச்சி எல்லாரோடையும் இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, என்னம்மா உனக்கு பைத்தியமாக பிடிச்சிருக்கு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது, என்ன உனக்கும் விஜய்க்கு ஏதாவது பிரச்சனைன்னு கேட்க விஜயும் வெளியே வர்றாரு. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இல்லை தாத்தா அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவளுக்கு இங்கே பிடிக்க பிடிக்கலையா இருக்க, என் கூட இருக்க பிடிக்கலையா, என் கூட வாழ பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா கேட்குறாரு, என்னம்மா அது இப்படி சொல்லிட்டு இருக்க, நீ இப்படி சொல்கிற ஆளே கிடையாது, எனக்கு நல்லா தெரியும், வேறு ஏதோ நடந்திருக்கு, நீ உண்மையை சொல்லு, நீ யாருக்கு நல்லா செய்யணும்னு நினச்சிட்டு போய் பண்ணுற, என்ன வெண்ணிலா அந்த வீட்டுக்கு வரவும் நீ வந்து விட்டு கொடுத்துட்டு போறியா, எனக்கு நல்லாவே புரியுது, உன்னோட இதுலேருந்து தான் நானும் பேசுகிறேன், நீ தேவையில்லாமல் பண்ணாதம்மா, இது ஒன்றும் உன்னோட அடுத்தவங்களோட உன் தங்கச்சி உங்கள் அக்கா கூட வாழ்க்கை கிடையாது, நீ அவங்களுக்காகலாம் இது பண்ணி எல்லாமே தியாகம் பண்ணது போதும், இப்போ யார் யாருக்காகவோ நீ வந்து தியாகம் பண்ணிகிட்டு இருக்கியா, என்னடா விஜய் நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், இவ கேட்குறாப்புல இல்லை, இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறாப்புல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் சொல்கிறாரு. தாத்தா என்னை மன்னிச்சிருங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் என்னமோ அம்மா வீடு எங்கேயோ இருக்கிற மாதிரி இங்கே காவேரி கிளம்பி பக்கத்தில் அவங்க அம்மா வீட்டுக்கு போக அவங்க அம்மா நெல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, உள்ளே வர விடாமல். உடனே இங்கே ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கே வர்ற பேகும் கையுமான்னு கேட்க உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இல்லைம்மா இங்கே கொஞ்ச நாள் தங்கிட்டு அப்படின்னு. என்ன கொஞ்ச நாள் தங்கிட்டா? கொஞ்ச நாள் தங்கிட்டு போகிறவ எதுக்குடி பேகும் கையுமா வந்திருக்க? முதல்ல போய் பேக் கொண்டு போய் உன் புருஷன் வீட்டில் வச்சுட்டு நீ மட்டும் வா வீட்டுக்குள்ளே. அதே மாதிரி இன்றைக்கி நைட்டு பொழுது சாயறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும் உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவ்வளோ நாளாக அப்படி வந்து தங்கவே இல்லை, இப்போ என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் காவேரி இல்லைம்மா அது வந்து அப்படின்னு, என்ன உன் புருஷனோட சண்டை போட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட அம்மா கேட்குறாங்க. உடனே உங்கள் மண்டையாட்ட, எவ்வளோ தைரியம்டி, அந்த பையன் ஒரு நல்ல பையன், அந்த பையன்கிட்டயே நீ சண்டை போட்டுட்டு வர்றேன்னா வேறு எங்கே போய் நீ வாழ போகிற? அந்த பையனே உனக்கு பிடிக்கலன்னா வேறு யாரை பார்த்து உன்னைய நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? ஆ நீங்களாக சேர்ந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்களாக கல்யாணம் பண்ணிட்டு போவீங்க, அதுக்கப்புறம் நீங்களாக எங்களுக்கு வாழ பிடிக்கலன்னு இங்கே வருவீங்களா? இங்கே பாரு, நான் முதல்ல உள்ள சாரதா கிடையாது, இப்போ உன்னைய நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலை. முதல்ல இந்த வீட்டை விட்டு நீ ஒழுங்காக அங்கே போ தாத்தா வீட்டுக்கு, இல்லைன்னா நீ பேக்கெல்லாம் வச்சுட்டு இந்த வீட்டுக்கு வா. ஆனால் நீ பொழுது சாயறதுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு போயிடணும். தேவையில்லாமல் நான் கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறேன், ஆட்டுக்குட்டிக்கு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்து டேரா போடலான்னு நினச்சேன், அவ்வளோதான் பார்த்துக்கன்னு சொல்ல உடனே எங்கள் காவேரிக்கு ஷாக் ஆகுது. அம்மா நான் உன் வீட்டுக்கு வரக்கூடாதா? நான் வந்தால் செலவாகும்னு பார்க்குறியா? அந்த செலவெல்லாம் நானே பார்த்துக்கிறேன், நான் எங்கேயாவது வேலைக்கு போய் உனக்கு சம்பாரித்து காசு தந்துடுறேன்னு சொல்ல உடனே உன் காசு யாருக்குடி வேணும்? ஆ நீயா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போவ என்கிட்ட சொல்லாமல், அதுக்கப்புறம் நீயா வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வருவியா? இந்த கதையெல்லாம் இங்கே ஆகாது. ஒழுங்காக அந்த பையனோட போய் வாழ்கிறதுக்கு வழியை பாரு. அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பி, அவர்கிட்டயே உன்னால் வாழ முடியலன்னா வேறு யார்கிட்ட போய் வாழ போகிற நீ? ஒழுங்கு மரியாதையாக நீ அங்கே போகிற வழியை பாரு. என்ன பிடிக்கல உனக்கு அந்த தம்பிகிட்ட, என்ன சொல்லுச்சு அந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே காவேரி, அம்மா என்னைய நம்ப மாட்டியா? அவர் கூட என்னால் வாழ முடியாது, அவர் சரியில்லை அப்படின்னு சொல்ல, என்னடி சரியில்லை? ஆ நீ சரியில்லையா இல்லை அவர் சரியில்லையா? இப்போ என்ன கதை நடக்குதுன்னு நான் உன்கிட்ட சொல்லவா? ம் இந்த மாதிரி வெண்ணிலான்னு அந்த பொண்ணு வந்திருக்கறனால அந்த பொண்ணுக்கு நீ உன் வாழ்க்கையவே தியாகம் பண்ணி விட்டு கொடுத்துட்டு நீ இங்கே அம்மா வீட்டில் வந்து உட்காந்துக்கிறலான்னு பார்க்குற. நீ என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க? உன் அக்கா தங்கச்சிகளுக்காக உன் வாழ்க்கையில் எவ்வளவோ தியாகம்லாம் பண்ண, அதை கூட பொறுத்துக்கிறலாம், ஏதோ உன் கூட பிறந்தவளுக்காக பண்ணுறேன்னு. இப்போ அந்த வெண்ணிலா பொண்ணு யார் உனக்கு? எங்கேயோ இருந்து வந்தவ, ரோட்டில் போகிறவ வாரவ எல்லாருக்கும் வாழ்க்கையை கொடுத்துட்டு நீ வருவியா? ஏண்டி யாருக்காகவும் உன் புருஷனை இழக்கலாமாடி? எந்த பொண்ணாவது இப்படி பண்ணுவாளா? ஃபஸ்ட்டு முதல்ல நீ கிளம்புறியா இல்லை வேறு எதையாவது எடுத்து அடிக்கவா அப்படின்னு சொல்லிட்டுங்க சாரதா அம்மா விளக்கமாற பார்க்குறாங்க. உடனே இங்கே காவேரி விட்டா நம்மளை அடிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறாங்க. இப்போ நீ போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லையே நின்று கத்த எங்கள் தாத்தா பாட்டி எல்லோரும் வெளியே வந்து பார்க்குறாங்க. காவேரியுமே திரும்பி பார்க்குறாங்க, தாத்தா பாட்டியும் பார்த்துட்ருக்குறாங்க. அம்மா எல்லோரும் பார்க்குறாங்கம்மா, என்னை உள்ளே கூப்பிடுமா, நம்ம நாளைக்கு பேசிக்கிறலாம் அப்படின்னு சொல்ல, மரியாதையாக நீ உன் வீட்டுக்கு கிளம்பிடு, இல்லைன்னா அந்த கிடக்கிற தொடப்பம் இருக்குது பாரு, அதை எடுத்து உனக்கு மாறு மாறுன்னு மாறிடுவேன், ஒழுங்காக போயிருன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. உடனே எங்கள் காவேரி அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. உடனே கங்கா வந்து, என்னடி உன் புருஷனுக்குள்ளே இப்போ உனக்கும் சண்டைனா அதை பேசி தீர்த்துக்கிற மாட்டியா? இப்படி தான் வந்து இங்கே நிற்பியா? உன் புருஷன் முன்ன பின்ன இருந்தால் நீ தாண்டி இது பண்ணிக்கிறணும், அம்மாவுக்கு ஏன்டி நீ ப்ரெஷரை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அக்கா அப்போ என்னைய யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டிங்களா?
அப்போ நான் போய் தான் ஆகணுமா? எனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லையா? அப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டா நான் யாரோ அப்படி தானே, நான் செத்தாலும் அங்கேயே தான் சாகணும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே சாரதா கேட்குறாங்க, நீ அப்படிலாம் ஒன்றும் சீக்கிரம் சாக மாட்ட, உன்னைய பற்றி எனக்கு தெரியும், உங்கள் அப்பா தற்கொலைலாம் பண்ணிக்கக்கூடாதுன்னு எவ்வளோ பாடமாக எடுத்திருக்காருன்னு, அதனால உங்கள் அப்பா பேச்சுக்கு மரியாதை கொடுத்தீன்னா நீ அந்த மாதிரி எந்த காரியம் பண்ணக்கூடாது, எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் உன் புருஷனோடு சேர்ந்து வாழ்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாரு, மற்றபடி அவளுக்காக விட்டு கொடுக்குறேன் இவளுக்காக விட்டு கொடுக்குறேன்னு இங்கே வர்ற வெள் வேலை வச்சுக்காத, நீ வேணால் இங்கே இருந்து அம்மா கையால் சாப்பிட்டுட்டு வேணால் போ, ஆனால் நீ இங்கேயே இருக்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா இப்பயே கிளம்பிருன்னு சொல்ல இங்கே காவேரி அப்படியே பேக்கை மறுபடியும் எடுத்துகிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. என் தாத்தா பாட்டியும் ஓடியாந்து இங்கே வாமா இங்கே வா ஃபஸ்ட்டு, நீங்கள் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்க, முதல்ல வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. அங்கே விஜய் வந்து அப்படியே நின்றுட்டுருக்காரு பார்த்துட்டு, எவ்வளோ திமிரு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வெண்ணிலா ஒரு பக்கம் என்ன போனவங்க திரும்பி வராங்கன்னு பார்த்துட்டு இருக்கா. இங்கே ராகினி இதோட தொலைஞ்சு போயிடுவான்னு பார்த்தா இந்த கிழவனு கிழவையும் திரும்ப போய் இந்த காவேரியை கூட்டிகிட்டு வர்றாங்களே, நம்ம போட்ட பிளான்லாம் வேஸ்ட் ஆயிரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு நிற்கிறாங்க. எங்கள் காவேரி அப்படியே நைஸாக அப்படியே வர்றாங்க. வந்தால் இங்கே விஜய் வந்து ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே முறுக்கிட்டு ரூம்குள்ளே போயிடுறாரு. எங்கள் தாத்தா பார்த்துட்டு, இங்கே பாருமா இதெல்லாம் என்னம்மா வேலை உனக்கு, இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது புரியுதா, அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அழுக தார தாரையாக வருது. அம்மா என்னைய வீட்டுக்குள்ளே கூட கூப்பிடல தாத்தா, நீ உனக்கு இந்த வீடு தான் உனக்கு, நீ அங்கே தான் இருக்கணும்னு என்னை பற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாரு, அம்மா சொன்னது கரெக்டு தானம்மா, அவங்க பெரியவங்க உனக்கு அம்மா, அவங்க சொன்னால் அது சரியாக தான் இருக்கும், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாரு, உனக்கு இதுதான் வந்து இந்த வீடு தான் நீ சாகிற வர, ஒரு பொண்ணுக்கு எப்போவுமே வந்து புகுந்த வீடு தான்மா, அவள் சாகும்போது மட்டும்தான் வந்து இந்த வீட்டை விட்டு போகணும், மற்றபடி இப்படி புருஷனோட சண்டைலாம் ஒரு சில்லித்தனமான இது. அதே மாதிரி விஜய் வந்து கெட்டவனாக இருந்தால் கூட நான் உன்னை இங்கே இருக்க விட இருக்காமல் நீயே போன்னு சொல்லியிருப்பேன், ஆனால் அவன் ரொம்ப நல்லவன்மா, அவனே இவ்வளோ கெஞ்சும் போது நீ எதுக்குமா நீ அந்த பொண்ணுக்காக போகிற? இல்லை தாத்தா நான் அந்த பொண்ணுக்காக ஒன்றும் போகல, எனக்கு பிடிக்கல விஜய்ன்னு சொல்ல, நீ என் கண்ணை பார்த்து சொல்லுமா, என்ன என் பேரனை உனக்கு பிடிக்கல, நீ என்னை பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி கண்ணெலாம் தண்ணீராக வருது. எனக்கு தெரியும்மா உன்னோட மனசு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இதுக்காகலாம் நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்காத, சரி நீ வெண்ணிலாவோட விஜய் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறியே, இதில் விஜய்க்கு விருப்பம் இருந்தால் தானே சேர்ந்து வாழுவான், விஜய்க்கே உன் மேலே தான் வந்து விருப்பம் இருக்குது, வெண்ணிலாவை சரி வேறு வழி இல்லாமல் வீட்டில் வச்சிட்ருக்கான், அப்படி இருக்கும்போது நீ என்னம்மா நினச்சிட்ருக்க, நீ போகும்போது அவன் எவ்வளோ ஃபீல் பண்ணான், ஆ அவன் எவ்வளோ கெஞ்சினான், நீ இங்கேயே இரு காவேரின்னு எப்படி சொன்னான், அதை கூட பொருட்படுத்தாமல் நீ போறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே ராகினி வந்து என்ன நினச்சிட்ருக்கீங்க எல்லாரும், அவள் போனவளை திரும்ப கூட்டிகிட்டு வந்து வச்சிட்ருக்கீங்க, அவளுக்கே எவ்வளோ திமிரு இருக்கும், இவ்வளோ விஜய் சொல்லியும் அவள் விறுவிறுன்னு ஓடுறான்னா அப்போ அவளுக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தம், அப்படிப்பட்டவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே பாடம் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாரு, இதில் நீ எதுக்குமா தலையிடுற, உனக்கு இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, க விஜயே பார்த்துக்கிருவான் எதுனாலும். உனக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? உன் வாழ்க்கையிலேயே எவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அஜய்க்கும் உனக்கும் ஏதாவது ஒன்று ஒழுங்காக நடந்திருக்கா? கல்யாணம் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டீங்க, மற்ற ஏதாவது ஒன்று ஒழுங்காக நடந்திருக்கா? இந்நேரம் அவன் கூட சந்தோஷமாக பேசி நான் ஒரு நாள் கூட உன்னை நான் பார்த்ததில்ல. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை ஃபஸ்ட்டு நீ சரி பண்ணுமா, அதுக்கப்புறம் நீ காவேரியோட வாழ்க்கையில் வந்துக்கிறலாம். நீ முதல்ல கிளம்பு இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா தாத்தா சொல்லிடுறாரு. உடனே இங்கே ராகினி அப்படியே முறுக்கிக்கிட்டு போகிறாங்க. இங்கே உள்ள ரூம்குள்ளே போகிறாங்க. காவேரி அப்படியே மெதுவாக போக இங்கே விஜய், என்ன என்ன மேடம் போன இதுலேயே வந்துட்டீங்களே, ஆ போன சுருக்குலேயே எப்படி திரும்பி வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இந்நேரம் நீங்கள் வேறு ஏதாவது பஸ்ஸை பிடிச்சி வேறு ஊருக்கு கிளம்பியிருப்பீங்கன்னு நினச்சேன், ஆ கொடைக்கானலுக்கு போயிருப்பீங்கன்னு நினச்சேனே, வழி எதுவும் மாறி போய் இங்கே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே விஜயை பார்த்துட்டு காவேரிக்கு எப்படி ஃபேஸ் பண்ணணுன்னே தெரியலை. உடனே போய் பேக்கை போய் டம்முன்னு வைக்கிறாங்க. அந்த பேக்கை ஃபஸ்ட்டு ஒளிச்சு வைக்கணும், ஆவுன்னா அந்த பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கி பீரோக்குள்ளே போடுறாரு. இங்கே பாரு, இப்படிலாம் இனிமேல் பண்ணிகிட்டு இருந்தால் எனக்கு கெட்ட கோவம் வரும் புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு காவேரியை பார்த்து. காவேரி இப்படியே பார்க்குறாங்க முழிச்சுக்கிட்டே. ஆமாம் என்ன உன் வீட்டுக்கு போனோன்னா உன்னை வீட்டுக்குள்ளேயே சேர்த்துக்கிறல போலயே, நான் தான் இங்கேருந்து பார்த்தனே, அத்தை உன்னிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அப்படியே முழிக்கிறாங்க. என்ன நான் கரெக்டாக சொல்லவா, விஜய் ரொம்பவே நல்லவர், அவர்கிட்ட அனுசரித்து சமாதானமாகி அவரோட வாழ்கிற வழியை பாரு. இந்த மாதிரி ஒரு பையன்கிட்ட இருந்தே உன்னால் வாழ முடியலையே, வேறு எந்த பையன்கிட்ட போய் நீ நல்லா வாழ போகிற? அதனால் ஒழுங்காக விஜய் தம்பி சொல்கிறத கேட்டு ஒழுங்காக நடந்து வீட்டுக்குள்ளே கெட. இந்த மாதிரி அடுத்தவளுக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிவிட்டு இங்கெல்லாம் வந்து உட்காந்துக்கிறத நினச்சிடாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்களேன்னு சொல்ல காவேரி ஆச்சரியப்பட்டு, என்னடா இது, நம்ம அம்மாவுக்கு இவர் தான் சொல்லி கொடுத்த மாதிரி அப்படியே பக்கம் பக்கமாக பேசுகிறாருன்னு அப்படியே பார்க்க, என்ன முழிக்கிற, ம் இப்படி தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே இப்படியே தலையாட்டுறாங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியும், ஒருவேளை நீங்கள் தான் எங்கள் அம்மாவுக்கு சொல்லிக் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் எதுக்கு உங்கள் அம்மாவுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், அத்தைக்கு என்னைய பற்றி நல்லாவே தெரியும், கண்டிப்பாக உங்ககிட்ட நான் சண்டை போட்டிருக்க மாட்டேன், நீ தான் ஒரு சண்டை கோழின்னு அவங்களுக்கு நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க உன்னோட அம்மால, கண்டிப்பாக நீ தான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேன்னு புரிஞ்சிருப்பாங்க, அதான் இப்படி சொல்லியிருப்பாங்க, கரெக்டாக சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும், ஓய் காவேரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரியும் தலையாட்டுறாங்க. அதானே எங்கள் அத்தையை பற்றி எனக்கு தெரியாதா, கண்டிப்பாக அவங்க எனக்கு தான் சப்போர்ட்டாக பேசுவாங்க, இனிமேலாவது ஒழுங்காக அந்த ரூம்குள்ளே கிடக்கிற வழியை பாரு, சும்மா வெண்ணிலாவுக்கு நான் லவ் பண்ணுறேன், அவளுக்கு நான் இது பண்ணுறேன், அவளுக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னா நீ வந்து ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்காத, சல்லு போ அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லிட்டு வெளியே வந்துடுறாருங்க. காவேரி அப்படியே உட்காந்து, நம்ம போட்டது எதுவுமே நடக்கலையே, நம்ம போய் வீட்டில் இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த அம்மா வேறு இப்படி பண்ணிருச்சே நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுட்ருக்காங்க. இங்கே விஜய் போன போக்கில் போய் நம்ம சாரதாவோட வீட்டுக்கு போகிறாங்க. போய் அங்கே வாங்க தம்பி வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே இங்கே சாரதாவை பார்த்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சாரதாவும் இதில் என்னப்பா இருக்குது, இதுக்கு ஏன் எனக்கு thanks சொல்கிறீங்கன்னு கேட்க, இல்லை காவேரி வந்து ரொம்ப கோவமாக கிளம்பி வந்ததை பார்த்தா கண்டிப்பாக இவள் வந்து இங்கே தான் வந்து இருப்பான்னு நினச்சிட்டு இருந்தேன். அவளுக்கு நீங்களும் அடைக்கலம் கொடுத்துருந்தீங்க, அவ்வளோதான், அவள் ஒட்டு ஒட்டு மொத்தமாக இங்கேயே இருந்திருப்பாள். நல்ல வேளை நீங்கள் அவளை சொல்லி இது பண்ணிட்டீங்கன்னு சொல்ல, நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி சொல்லாமல் இருப்பேன்? ஒரு வேளை நீங்கள் ஃபோன் பண்ணாமல் இருந்திருந்தா கூட நான் இந்த மாதிரி சரி ஏதோ ஒரு சண்டை சச்சரவு போல் இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு இருக்க வச்சுருப்பேன். நீங்கள் நைட்டு ஃபோன் பண்ணி சொன்னதுனால தான் எனக்கே புரிஞ்சிச்சு, இதுவும் கரெக்டு தான். இங்கே வந்து அவள் அவள் சொகுசு கண்டுக்கிட்டானா அவள் காலத்துக்கு இங்கேயே உட்காரணும்னு நினச்சிருவா. இதுவும் கரெக்டு தான் தம்பி, நல்ல வேளை நீங்கள் ஃபோன் அடித்து சொன்னீங்க, இல்லைன்னா அவள் மனசு மாறட்டும் அப்போ போய்க்கிறட்டும்னு நானும் விட்டுருப்பேன். அப்புறம் இவளுக்கு என்னையவே வந்து ஏப்பம் விட்டுருப்பாளுக, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட. நல்லது தான் தம்பி நீங்கள் சொன்னதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ தான் புரியுது இங்கே கங்கா எல்லாருக்கும், ஓ அம்மாவுக்கு ஃபோன் அடித்து நைட்டே அவர் சொல்லியிருப்பார் போல், இப்படி காவேரி வந்து வீட்டுக்குள்ளே வந்தால் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரியே சாரதாவும் பண்ணிடுறாங்க. உடனே சாரதா சொல்கிறாங்க, இதுக்கு நீங்கள் எனக்கு thanks சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை தம்பி. இந்த மாதிரி என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நானும் நினப்பேன். அதை விட நீங்கள் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது, இந்த வெண்ணிலா ராகினியும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்களோ தெரியலை. அதே மாதிரி வெண்ணிலாவோட வாழ்க்கையை கருத்தில் வச்சுக்கிட்டு இவ வந்து உங்களோட ஒழுங்காக வாழாமல் இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தை, அவள் வீட்டை விட்டு வெளியே போகாமல் இருந்தாலே போதும், நானே அவளை சமாளிச்சுக்கிருவேன். அதே மாதிரி வெண்ணிலாவையும் ராகினியை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க, அவளுக்கெல்லாம் சும்மா ஒரு இதுதான், அவளெல்லாம் நான் பார்த்துக்கிருவேன். காவேரிக்கு எந்த ஒரு இதுவும் வராது, காவேரி லைஃபுக்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் உங்களை நம்பி தான் அவளை அங்கே அனுப்பியிருக்கேன். அம்மாவும் இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுவா, கொஞ்ச நாளைக்கு இங்கிட்டு வரக்கூட மாட்டா, ரொம்ப அழுகவும் செய்வா. அதனால் அவளை கொஞ்சம் பார்த்துக்குங்க, அந்த ராகினி கிட்ட இருந்து என் பொண்ணை காப்பாற்றுங்க தயவு செஞ்சு, அவளை நல்லா பார்த்துக்கோங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜயும் அத்தை நீங்கள் இதை என்கிட்ட சொல்லணுமா, இதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க, இனிமேல் காவேரி என் பொறுப்பு. ஆனால் அவள் இங்கே வந்தால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிறாதீங்க, அவள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. அவள் கொஞ்ச நேரம் உங்கள் வீட்டுக்கு வந்தாலே எனக்கு அப்படி போர் அடிக்குது. நைட்டு இந்த மாதிரி நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னதுலேருந்து எனக்கு தூக்கமே வரல, காலையில் என்ன நடக்க போகுதோன்னு. இப்போ தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்குது. ஆனால் அவள் புரிஞ்சுக்கிறவே மாட்றா, நீங்கள் வெண்ணிலாவோட தான் சேரணும், வெண்ணிலாவோட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. அவளுக்கு எப்படி நான் புரிய வைக்கணுன்னே தெரியலை, நீங்கள் தான் கொஞ்சம் அவளுக்கு பார்த்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கங்கா சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க, அவளுக்கு நான் வந்துக்கிறேன், நான் வந்து அவகிட்ட பேசுகிறேன்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கிளம்புறாரு. இங்கே விஜய் சாரதா வீட்டை விட்டு வெளியே வரா, அங்கே நின்று காவேரி மேலே நின்று பார்த்துட்றாங்க, இவர் எங்கே இங்கே போயிட்டு வர்றாரு. அப்போ இந்த அம்மா பேசுனது எல்லாத்துக்கும் இவர் தான் காரணமாக, என்ன போய் பேசிட்டு வராரு ஒன்றுமே புரியலையே. அம்மா என்னென்ன பேசிச்சோ அதை ஃபுல்லுமே வந்து ஒரு டைலாக் விடாமல் அப்படியே சொல்கிறாரு. அப்போ இதில் என்னமோ நடந்திருக்கு, நம்மளை வச்சு ஏதோ இவங்க எல்லாரும் வேடிக்கை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. உடனே விஜய் மாடியில் நிற்கிறாங்க. காவேரியை பார்த்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி கா கார் எடுத்துகிட்டு அப்படியே நைஸாக வெளியே ஓடிடுறாரு. எங்கள் காவேரி நினைக்கிறாங்க, கார் எடுத்துகிட்டா ஓடுறீங்க, எப்படியும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், அப்போ உங்களுக்கு இருக்குது எவ்வளோ தைரியம், எங்கள் அம்மாட்டையே போய் ஏன் என்னை பற்றியே சொல்லி கொடுத்து எங்கள் அம்மாவையே எங்கள் வீட்டுக்குள்ளே சேர்த்துக்க விடாத மாதிரி பண்ணிட்டீங்கல்ல, உங்களை நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். நைட்டு நீங்கள் ரூமுக்கு தானே வருவீங்க, அப்போ வந்து காவேரி கீவேரின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்கல்ல, அப்போ இருங்க உங்கள் காதை பிடிச்சி கடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. உடனே இங்கே வண்டியை ஓட்டிகிட்டு போகிற விஜய் நினைக்கிறாரு, அம்மாடி பார்வையாலேயே கொல்றாளே, இப்படி முறைக்கிறான், கண்டிப்பாக இன்னைக்கு விஜய் நம்ம செத்தோண்டா, இவளுக்கு தெரியாமல் எப்படியாவது சாரதாம்மா வீட்டுக்குள்ளே போனதை மறைச்சிடலாம் பார்த்தா இப்படி பார்த்துக்கிட்டாலே, உட்காந்து உள்ளே அழுதுகிட்டு தான் இருப்பான்னு நினச்சா மாடியில் வந்து நிற்கிறான். இவன் எந்த நேரத்தில் எப்படி இருப்பான்னு ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியல. இந்த வெண்ணிலா ஒரு பக்கம்னா அவள் வந்து சைலண்ட் கில்லர் தான், ஆனால் இவ இருக்காளே சரியான ஆள், இவகிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இந்த வீட்டில் ஃபஸ்ட்டு இவளுக்கு ரெண்டு பேரையும் வச்சுருக்கிறதுக்கு யாராவது ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு எங்கேயாவது போனால் தான் கரெக்டாக வரும். எப்படியும் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போக முடியாது, காவேரியை கூட்டிகிட்டு தான் எங்கேயாவது கிளம்பணும். இல்லைன்னா இப்படியே புலம்பி புலம்பி சாக வேண்டியதான் அப்படின்னு அவருக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு காரை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு.